அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Salamath Samayal. இன்றைக்கி நான் மீன் குழம்பு எப்படி செம்ம டேஸ்டியாக வித்தியாசமான முறையில் செய்வேங்கிறது உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கடாயில் நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு நம்ம நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ அது பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு மூணு வரமிளகா சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டே இருக்கும்போது இதில் ஒரு பத்து பல் பூண்டு, அதுக்கு ஈக்குவலாக ஒரு பத்து பல் சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி துண்டு இதையும் சேர்த்து வதக்கிக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் நல்லா ஒன்று கூட்டி வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அது ஆறட்டும். மறுபடியும் நான் அதே கடாயில் மறுபடியும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இப்போ அதில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது சூடானதுக்கப்புறம் இப்போ அதில் கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சமாக சீரகமும் சோம்பும் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் சேர்க்கலை. ஸோ சோம்பு, சீரகம், கடுகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சின்ன வெங்காயம் எடுத்து அதை கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு கூடவே முழு பூண்டு சேர்த்துக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு முழுசாக சேர்த்துக்கலாம். பூண்டு கட் பண்ண வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டே இருக்கும்போது இப்போ இதில் நான் கொஞ்சம் வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகாவும் பச்சை மிளகாயும் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு தான். அதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு தக்காளி வந்து மசாலா அரைக்கிறதுக்கு வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ இதில் இன்னும் ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன், மீடியம் சைஸ் தக்காளி. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரொம்ப அதிகமாக வேண்டாம், ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். இப்போ இது நல்லா ஒன்று கூடி வதங்கிட்டே இருக்கும்போது இப்போ இதில் நான் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். அப்புறமா நான் ஒரு முக்கால் ஸ்பூன் மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதில் வரமிளகா பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம். மறுபடியும் கொஞ்சம் காரம் சேர்க்குற மாதிரி இருக்கும், அதனால இவ்வளோ தான் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். காரம் நம்ம தேவையான அளவு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பைசஸ் பவுடர்லாம் சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா பவுடர்லாம் கரைஞ்சிடும். அதுக்கப்புறமா இதில் ஒரு பெரிய சைஸ் லெமன் சைஸ் அளவுக்கு அரைச்சி புளி தண்ணியை சேர்த்துட்டேன். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்ச மசாலா இருக்குல்லையா, எண்ணெயில் வதக்குனது, அதை வந்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி இதோட சேர்த்துட்டேன். கூடவே மிக்சி ஜாரையும் சேர்த்து அலசி இதோட மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த புளி தண்ணியோட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலா இதெல்லாம் ஒன்று கூடி கொதிக்கணும். இப்போ இதில் நான் தேவையான அளவு உப்பும் கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா ஒன்று கூடி கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சுட்டே இருக்கும்போது இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து நல்லா தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே இதில் வந்து மசாலா பவுடர் சேர்க்குறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து வறுக்கிறதுக்கு நம்ம ஃபிஷ்ஷில் தடவி எண்ணெயில் வறுக்கோம் இல்லையா, அந்த மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இதுலேயும் காரம் இருக்கும், அதனால தான் ஏற்கனவே சொன்னேன் காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கணும்னு. இந்த பவுடர், மிளகாய்த்தூள், பச்சை மிளகா, வர மிளகா எல்லாமே சேர்க்க போகிறோம். அதனால காரம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டேன். இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்துக்கலாம். அந்த பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் வேற ஒரு பாத்திரத்தில் மீன் சேர்த்து அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சுட்டேன். அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி. மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி. சூடாக சாதம் வடிச்சிட்டு இதில் இப்போ இந்த மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டாச்சு. வீட்டில் எல்லாரும் செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுன்னு வீட்டில் எல்லோரும் சொன்னாங்க. கூட அப்பளம் வச்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you.